வணக்கம். கடந்த வாரம் வரைக்கும் வான் சிறப்பில் உள்ள 10 குறள்களை பார்த்தோம். அடுத்த 10 குறள்கள் அதிகாரம் 3 நீத்தார் பெருமையிலிருந்து வருது. குறள் 21, ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. Maksudnya, perhatikan-lah manusia yang menyingkirkan mereka daripada segala keinginan hidup dengan tata tertib. Kitab-kitab suci akan menyanjung tinggi mereka lebih daripada kebajikan-kebajikan yang lain. The treatise that talks about virtue of a good man, books that writes about good men, they will always praise the holy man who hinders themselves all the desires of the world. நம்ம நிறைய வகையான புத்தகங்களை படிச்சிருப்போம். ஆன்மீக புத்தகங்களாகட்டும், நல்ல நன்னெறி பண்புகளை எடுத்துரைக்கும் புத்தகங்களாகட்டும், இந்த எல்லா புத்தகங்களும் துறவு மேற்கொண்டவர்களை, துறவு அப்படின்னா என்னன்னா ஆசைகளை நீங்கியவர்கள், இந்த துறவு வாழ்க்கையை சரிவர மேற்கொண்டவர்களை எப்போதும் போற்றி பேசுமாம். நன்றி.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா.